ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாக்கு மீற மாட்டேன் என் குழந்தையே என்று என்னை கண்டு இந்த வாக்கினை முழுமையாக நீ கேட்டு விடுவாய். ஆனால் உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இன்று இரவு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. உன்னால் அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாளைய விடியலில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வைத்து உன்னால் நிச்சயமாக அதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கை இப்பொழுது எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது, இனிமேல் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றியும் ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கப் போகின்றது. இதனால் வரையிலும் எந்த ஒரு விஷயத்தை எண்ணி நீ வருத்தம் கொண்டாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்காத பல நல்ல விருப்பங்களை கூட உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் விலையே சற்றென்று ஒரு நாளில் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடந்துவிட்டது என்றால் அதை காலத்திற்கும் உன்னால் மறக்க முடியாததாகவும் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாகவும் அது மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளையும் இந்த varahi எல்லோருக்கும் நடத்தி கொடுத்து விடுவது இல்லை. ஆனால் ஒரு சிலருக்குத்தான் அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அதை அவர்களுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். இதை யாராலும் மறக்க முடியாது. உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க கூடியதாக அது இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையானது உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து விட்டதாக எண்ணி நீ வேதனைப்பட்டாய் அல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நீ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் தானாகவே உன் வாழ்க்கையில் உருவாக்கப் போகின்றது. ஏனென்றால் எத்தனை காலமும் அதற்கான முயற்சிகளை எல்லாம் நீ செய்திருக்கின்றாய். இத்தனை காலமும் அத்தனை வேண்டுதல்களை வைத்து என்னிடத்திலேயே நீ பிரார்த்தனைகளை செய்தாய். இந்த varahi முன்னால் வந்து அம்மா நீதான் கதி என்று சரணடைந்தாய் அல்லவா? இப்பொழுது அனைத்தையும் நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க தயாராகி விட்டேன். நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கையில் நீயும் கஷ்டமே என் எப்போது என்னை விட்டு ஒளியும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்று காற்றில் கரைந்த கற்பூரம் போல உன்னிடத்திலிருந்து மறையப் போகிறது. உன்னுடைய விடியலில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. இந்த எந்த பிரச்சனைகளும் நீ சந்திக்க வேண்டியது இல்லை. எல்லாமே சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகின்றது. எப்படிப்பட்ட விடியலை எதிர்பார்த்தாயோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆசைப்பட்டு வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்தாயோ, அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. நீ உன் மனதிற்குள் வைத்திருந்த சந்தோஷங்கள் எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் பலித்துவிடப் போகிறது.
இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் தரத்தான் போகின்றது. எந்த நேரத்தில் என் குழந்தை என்னவென்று ஏற்றாலும் அதையெல்லாம் உனக்கு நிரந்தரமாக்கி கொடுக்கத்தான் இந்த varahi தயாராக இருக்கின்றேன். நீ உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாம் வேதனைப்படக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் உன்னுடைய மனதினை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ சவாலாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த varahi அந்த பிரச்சனைக்குள்ளேயே ஒரு சந்தோஷத்தை மறைத்து வைத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இப்போது உனக்கு துன்பங்களும் துயரங்களும் உன்னை விரட்டி அடித்த காலங்கள் எல்லாம் நீங்கி இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமானது முழுமையாக உன்னை தழுவப் போகின்றது. இந்த சந்தோஷமான நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற உதவிகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த நல்ல காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் உன் வீட்டிலே நடக்கப் போகிறது. இனி நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுக்கும். இதற்கு முன்பு சில நேரங்களில் இந்த வாழ்க்கையானது உன்னை காயப்படுத்தி இருந்தாலும், எத்தனை முறை உன்னை சோதனைகளுக்குள் தள்ளி உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தாலும், அதற்கு மேலான சந்தோஷத்தை தான் இனிமேல் உன் வாழ்க்கை உனக்கு நினைத்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற சந்தோஷத்தை எல்லாம் தடுத்துவிட முடியாது. இந்த varahi கொடுக்கின்ற அந்த வாக்கானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விருப்பத்தை கொடுக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இந்த varahiயின் வாக்கினை கேட்கும்போது இதற்கான நல்ல பலன்கள் எல்லாம் உன்னிடத்தில் வரும், வந்து சேரும். இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கான மனநிறைவை முழுமையாக கொடுத்துவிடப் போகின்றது. யாராலும் இதை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தடுத்துவிட முடியாது. ஆனால் நிச்சயமாக உன்னால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட அன்பு உனக்கான அத்தனையையும் செய்து கொடுக்க போகின்றது. உன்னிடத்திலேயே இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே போதும். அது மட்டுமல்ல, இந்த varahi உன்னோடு தான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கையை எப்போதும் உனக்குள் நீ வைத்திருக்க வேண்டும். அப்போது உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைத்துவிடும். இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல நாட்களாக அமையப் போவது என்பது சத்தியம்.
அம்மாவின் கோவில் மணியும் கேட்கிறதா? அந்த மணியின் ஓசை உனக்கு கேட்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு இது நூறு சதவீதம் பலிக்கும். இந்த varahi சொல்வது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என்பதை எப்பொழுதாவது நீ புரிந்து கொள். உனக்கு எத்தனை நாள் நடந்த விஷயங்களில் இருந்து ஏதேனும் மன கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் வந்திருந்தாலும் இனி அவையெல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான முழுமையான மன நிறைவு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். பிரச்சனைகளும் சோதனைகளும் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. எல்லோரும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கிறது என்பதனை இப்பொழுதாவது நீ உணரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? அதை நீ உணரத் தொடங்கிவிட்டால் இந்த சோதனைகள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளை கொடுக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கையை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். யாரோ ஒருவரால் மனம் காயப்பட்டு விட்டோம் என்பதற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் வெறுத்துவிடக்கூடாது. இது போன்ற ஒரு முடிவினை நீ எடுப்பாய் என்று தெரிந்தால்தான் சிலர் உன்னுடைய செயல்களை வேண்டும் என்றே வந்து செய்து உன்னை நாள்தோறும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் உனக்கானது இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் உன்னிடத்தில் ஒரு நிமிடம் யாராவது குறை சொல்லிவிட்டார்கள் என்றோ, திட்டிவிட்டார்கள் என்றோ, தவறாக பேசிவிட்டார்கள் என்றோ, காயப்படுத்தி விட்டார்கள் என்று அந்த ஒரு நிமிடத்திற்காக மீதி இருக்கக்கூடிய நேரத்தை நீ வீணடிக்கலாமா? அதையே நீ எண்ணிக்கொண்டு இருக்கலாமா? மற்றவர்கள் சொன்ன அந்த ஒரு நிமிட வார்த்தை உன்னை உன்னுடைய ஒரு நாளை பாதிக்குமானால் அந்த இடத்திலே மாற வேண்டியது நீ அல்லவா? உன்னுடைய நிம்மதியை கெடுக்கின்ற அந்த வார்த்தையை, அந்த ஒரு நிமிடத்தை, அந்த ஒரு நாளில் நீ மறந்துவிட வேண்டும். ஏனென்றால் மறதி என்பது அவ்வப்போது மனிதனுக்கு வேண்டும். அதற்காக உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு, உன்னை துன்பப்படுத்தியவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்காதே. ஏனென்றால் அவரவர் செய்த வினைகள் எல்லாம் அவர்களாகவே அனுபவிப்பார்கள் என்று உனக்கு அந்த ஒரு நிமிடம் காயம் கொடுத்ததனால் நாளை அவர்களுக்கு ஒரு நாள் முழுவதும் கூட அந்த காயத்தை கொடுக்க மற்றொருவர் வருவார். இது போன்ற சின்ன சின்ன முடிவுகள் எல்லாம் நீ தீர்க்கமாக எடுப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை என்றுமே சந்தோஷமாக நீ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான பக்குவத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதுமே தயங்காமல் முன்னெடுத்து சென்று உன் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இரு. இந்த வாழ்க்கையானது உனக்கானது. உனக்கு சாதகமாகத்தான் எல்லா விஷயத்தையும் இந்த varahi செய்து கொடுப்பேன். அதனால் நீ யாரிடத்திலும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த varahi என்னிடத்திலேயே நீ உரிமையோடு உனக்கு என்ன வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் கேட்கலாம். நான் உனக்கு என்னிடத்திலேயே முழுமையான சுதந்திரத்தையும் என்னுடைய அன்பினையும் உனக்கு முழுமையாக கொடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.